அதாவது தமிழாசிரியர்கள் வந்து பொதுவா நம்ம என்ன எனக்கு தெரியும், நான்லாம் படிக்கிற போது எனக்கு கால் மார்க்கு அரைக்கா மார்க்கெல்லாம் போடுவாங்க தமிழாசிரியர்கள் தான். மற்ற ஆசிரியர்கள் யாரும் அந்த மாதிரி போட மாட்டாங்க. அவ்வளோ அவங்க சொன்ன கருத்து சொன்ன மாதிரி இந்த பண்பாட்டுக்கு ஏன்னா தெரிந்த செய்தியை சொல்லி தெரியாத செய்தியை விளக்குவதுதான் கல்வியினுடைய நோக்கமே. இன்றைக்கு எல்லாருக்கும் கொக்கோ கோலா தெரியும், அதனால் அவங்க கொக்கோ கோலா வைத்துக்கொண்டு அவர்கள் பாடத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே அதில் பெரிய சிக்கல் இருக்குல்ல. அந்த பண்பாட்டை அழிக்காத வரைக்கும் நாம் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாம். வேறு கேள்விகள்?
என்பது பொதுவானது, அதில் டீச்சர் டியூப் என்பது கல்வி சம்பந்தமானது. அதனால் அதில் நிறைய வளங்கள் இருக்கின்றன, அதை பயன்படுத்தணும். அடுத்தது, நீங்கள் கொக்கோ கோலா காட்டினீர்கள். இங்கே பார்த்திபனுடைய திரைப்படத்திலேயே இது போன்ற ஒரு கருத்து வந்திருக்கிறது. அந்த video கிளிப்பிங் உங்களுக்கு வேண்டுமானால் நான் தருகிறேன். அந்த போன்ற Tamil கலாச்சார தாக்குதல் கேள்விகளை நீங்கள் கொஞ்சம் தாங்கிக் கொள்ள முடியும்.
அடுத்த கேள்வி, அடுத்த கட்டுரை, Tamil கற்பித்தலில் கணினி மற்றும் இணையத்தின் பங்கு என்பதுதான் இந்த இணையத்தின் பயன்பாடு என்பது அந்த கட்டுரையின் தலைப்பு. கட்டுரை அளிப்பவர் K. Uthaman, MA, MPhil, MEd, Anderson Secondary School, Singapore, senior Tamil teacher. 11 ஆண்டுகள் இந்த பயிற்றுவித்தலில் அனுபவம் வாய்ந்தவர். அவர் தன்னுடைய கட்டுரை இப்பொழுது வழங்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் உத்தமன். நான் ஒரு தமிழாசிரியராக சிங்கப்பூரில் பணியாற்றி வருகிறேன். ஐயா குறிப்பிட்டதைப் போல வகுப்பறை அனுபவமும் அது அல்லாமல் பாடத்திட்டத்தை உருவாக்குதல் அனுபவமும் எனக்கு உண்டு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், நன்றி. நன்றினா எல்லாரும் பயந்துடாதீங்க, என்னடா அது வணக்கம் சொல்லிட்டு பெரிய நன்றி சொல்லிட்டாருன்னு. எல்லாரும் சிரமம் பாராமல் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. காலை இப்போ சற்று முன்பு ஆரம்பித்த போது மிக குறைவாக, நாங்கள் அதிகமாக இருந்தோம், இங்கே இருக்கையில் ரொம்ப குறைவான இருந்தாங்க. எனக்கு பயம் கண்டு போச்சு. இப்போ அதனால தான் இவ்வளோ பேர் வந்திருக்கிறதுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கட்டுரைக்குள்ளே செல்வோம். என்னுடைய கட்டுரை என்பது இணையத்தில் உள்ள மின்னியல் கதைகள், கட்டுரைகள், கவிதைகள் முதலான வளங்களை எப்படி Tamil வகுப்பறையில் பயன்படுத்தி Tamil கற்பித்தலை மேற்கொண்டேன் என்பதை விளக்குவதாகத்தான் இருக்கும். பொதுவாக Tamil பாடத்திட்டத்துக்கென்று இரு பெரும் நோக்கங்கள் உண்டு. ஒன்று கருத்து பரிமாற்ற திறன்களை வளர்ப்பது. கருத்து பரிமாற்ற திறன்கள் என்று சொன்னால் கேட்டல், பேசுதல், படித்தல், எழுதுதல் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு திறன்களை வளர்ப்பதுதான் எங்களுடைய Tamil கல்வியின் நோக்கம். மாணவர்களிடம் திறன்களை வளர்ப்பதாக எங்களுடைய பாடமும் பயிற்றுவித்தலும் இருக்க வேண்டும். அதோட துணையாக இன்னொரு நோக்கம் உண்டு. அதுதான் இந்திய பண்பாட்டு கூறுகளை மாணவர்களுக்கு உணர்த்துவது, அதை அவர்கள் போற்றி அதை பாதுகாக்க செய்வது. இந்த இரண்டும் முதன்மையான நோக்கங்கள். சரி, அப்ப நீங்க ஏன் இணையதளத்துக்கு போறீங்க, அவங்களுக்கு தான் புத்தகம் இருக்குதே அப்படின்னு கேட்கலாம். ஆமா, உண்மைதான். எங்களுக்கு பாடத்திட்ட குழு என்று ஒன்று இருக்கு. இங்கே பாடத்திட்ட அதிகாரி ஒருவர் என்று வந்திருக்கிறார், சுப்பிரமணியம். எங்களுக்கு பாடநூல்கள் உருவாக்கம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்படுகிறது. புத்தகங்கள் தயாராகின்றன. ஆன போதிலும் புத்தகங்களுக்கு அப்பாற் சென்று வகுப்பறையில் புதிய வளங்களை கொண்டு, அதாவது இது மாதிரி இணையம் மற்ற மென்பொருள்களை பயன்படுத்தி கற்பித்தலில் புதுமையை கொண்டு வருவதை அரசாங்கம் ஊக்குவிக்கிறது, பள்ளிகள் ஊக்குவிக்கின்றன. எனவே நாங்கள் பாடப்புத்தகத்துக்கு அப்பாற் சென்று நாங்கள் எங்களுடைய வகுப்பறை கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு எங்களுக்கு பரிபூர்ண சுதந்திரம் உண்டு. அந்த வகையில் நாங்கள் இந்த இணையத்தை நாடி செல்வதுண்டு. Tamil கற்றலில் மாணவர்களின் ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் அதிகரிக்க நமக்கு இந்த கணினியும் இந்த இணையமும் பெரிதும் கை கொடுக்கின்றன. சரி, மாணவர்கள் சிங்கப்பூரில் மாணவர்கள் Tamil பயில்கின்ற நிலையை பார்த்தால் 3 நிலைகளில் தமிழை பயில்கிறார்கள்.